ஒரே இதுதான் சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள பூமிதான்.
மதி
கொசு மருந்து அடிச்சிட்டாங்களா? கொசு மருந்து அடிச்சிட்டாங்களா? துண்டு ஒரே புகையா இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் லெஃப்ட்ல வருதாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வீடியோவும் நாங்கள் வந்து ப்ராப்பராக இது சேனலில் போடணும் அப்படிங்கிற எண்ணத்துக்காக நாங்கள் இங்கே வரல. நாங்கள் சும்மா ஜாலியாக வந்தோம். கோப்ரோ இந்த மாதிரி கேமரா, டிஎஸ்எல்ஆர் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. ஃபோனில் தான் ஜஸ்ட்டு ஒரு ஞாபகத்துக்காக ஷூட் பண்ணோம். ஆனால் இங்கே பதிவு பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா நான் போகிற இடம் அந்த மாதிரி இருந்துச்சு. நீங்களே பாருங்கள்.
என்ன சொல்லு, ரோடு எங்கிட்டு இருக்குன்னே தெரியல. மெதுவா போங்க,
ஆமா, ரோடு எங்க இருக்குன்னே தெரியல.
ரொம்ப கவனம், வேடிக்கை பார்க்காதீங்க.
ஜுராசிக் பார்க் படத்துல ஒரு பாலத்துல போகும்போது பாகியே இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ
அப்புறம் பார்த்தா அந்த பறக்கிற டைனோசர் நின்றுட்டு இருக்கும் பாலத்துல, அந்த மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, பாருங்க இந்த இடத்துல பா- கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ், டேஞ்சர்ஸ் டேஞ்சரஸ். லைட்டா மழை இருக்கு.
துள்ளு யானை நின்னா கூட தெரியாது போல துள்ளு.
அதாவது இந்த மாதிரி இருட்டா இருந்ததுன்னா ஓரளவுக்கு தெரியுது.
பயமா இருக்கு.
வரும்போதே ஏதோ வண்டியை பிடிச்சி அது பின்னாடியே வந்துட வேண்டியதான்.
ஆ?
வரும்போது ஏதாவது வண்டியை பிடிச்சி அது பின்னாடியே வந்துட வேண்டியதான்.
ஆமா.
ஒரே ஒரு பைக்காரன் மட்டும் போறான். அதான் அந்த ஊருக்காரங்க.
ஐயோ! இது என்னது இது?
இந்த பக்கம் பள்ளண்டி, இந்த பக்கம்
பளிச்சுன்னு இருக்கு. ஆனா இங்க மரமே இல்ல. ஆனா இருட்டா இருக்கு. இங்க பாருங்க, போர்டு இங்க வந்தோன்னே தான் தெரியுது. Slow down. ரொம்ப கத்துது.
பூச்சியா.
தவளை.
வாழ்க்கையில மறக்கவே முடியாதுப்பா சாமி. ஆ
ஆமா, மறக்க முடியாத அனுபவத்துல இதுவும் ஒண்ணு. பாருங்க, ரெண்டு சைடும் மரமே இல்ல. ஆனா இவ்வளோ ஃபாகியா இருக்கு. ஹாரன் அடிச்சுட்டு நமக்கு. அங்க பாருங்க, முன்னாடி பள்ளம், ரோடு வளைஞ்சு வளைஞ்சு போகுது. கண்ணே தெரியல. முன்னாடி காரு நிக்குது, எனக்கு கண்ணு தெரியல பாருங்க.
எப்பா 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 சாமி. கொஞ்ச நேரம் நிக்கலாமா?
ம். நம்ம நின்னோம்னா டைம் ஆயிடும். அஞ்சு மணிக்கு கீழே இறங்கணும்.
முட்டமா இருக்கு. போயிடலாமா?
பாதி மலையிலேயே இந்த ஃபாக் ஆரம்பிச்சிருச்சு. சுத்தமாகவே எதுவுமே தெரியல. இப்போ மறுபடியும் நாங்கள் ஊருக்கு கிட்ட வந்துட்டோம். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது.
பின்னாடி என்ன முன்னாடி என்ன?
இந்த ஊர்க்காரங்களுக்கு இது பழகி போச்சு, அவங்க ஜாலியாக வராங்க போகிறாங்க.
போயிடலாம்.
நமக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஊட்டி கொடைக்கானலோட பல மடங்கு ஃபாகாக இருந்துச்சு. என்ட்ரன்ஸில் இந்த ஒரு ஜங்ஷன் வரும். அந்த லெஃப்டில் டவுனில் இறங்குனா புளியம்பாரா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது.
புளியம்பாறை
அங்கே வந்து ஆரஞ்சு தோட்டம் அந்த கவர்மெண்ட் பண்ண அது.
போயிட்டு வந்துடலாமா?
ம்.
அப்புறம் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது.
ஆ, ஊர்
ரைட் சைடு போனால் கேசவம்பாரா, அப்புறம் காரப்பாரா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது.
இறங்குது, நம்ம ஏறணும்.
அங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குது, அது ரொம்ப ஃபேமஸான பிரிட்ஜு. அங்கே தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம்.
செம்ம மழை, மழை நிற்கிற மாதிரி தெரியவே இல்லை.
ஃபாரஸ்ட் ஸ்டேஷன்.
இங்கே இருக்கிற எல்லாமே வந்து ஓன் ப்ராப்பர்ட்டி கிடையாதுன்னு சொல்கிறாங்க. எல்லாமே வந்து கவர்மெண்ட் லீஸுக்கு விட்டுருக்கிறதா சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற தேயிலை தோட்டத்துலேருந்து கடை கடையிலேருந்து எல்லாமே.
இது எப்பவுமே மழை பெஞ்சிட்டே இருக்கும்.
இந்த மாதிரி பிளேஸ் நல்லாயிருக்கும்னு தெரியல. இல்லாட்டி நான் கோப்ரோ எடுத்துகிட்டு வந்திருப்பேன். கொஞ்சம் வீடியோ குவாலிட்டி நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
Tea estate.
Devi tea, Devi tea. ஏய், டீ வாசம்.
இப்போ அந்த வாசனை பாருங்க.
ஏய், இங்க பாரு, ஐயோ மறுபடி ஃபாகு, மறுபடி ஃபாகு.
ஆ? அது ஏன் ம- மேல இல்லை கீழே எப்படி இருக்கு? இறங்கும் போது எப்படி இருக்கு? இது இறக்கம் தானே?
மலை உச்சிக்கு அந்த பக்கம் ஒரு ஆறு ஓடிட்டுருக்கு. விசாரித்து பார்த்தா இது வந்து அந்த திருச்சூரில் இருக்கிற அதிரம்பள்ளி ஃபால்ஸுக்கு போக போகிற தண்ணி தான் இது.
ஃப்ரெண்ட்ஸ், கோப்ரோவில் சார்ஜ் இறங்கிருச்சு.
இங்கே உள்ள வீடுகளை பார்த்தாலே தெரியுது. இந்த வீட்டு வாசப்படியில் பாருங்கள் எவ்வளோ பாசி. டெய்லி மழை தான் போல். அப்புறமா இந்த கிராமத்தோட தார் ரோடு முடியுது. இதுக்கு மேலே மண் ரோடு போகுது. எஸ்டேட் வழியாக போயிட்டு வால்பாறை திருமூர்த்தி மலைக்கெல்லாம் வந்து வழி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து மக்களுக்கு வந்து அனுமதி கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் காரப்பாறை. இந்த மலையோட கடைசி எட்ஜ் இது. இதுக்கு மேலே ரோடு கிடையாது. எஸ்டேட் போகிற வழி மட்டும்தான் இருக்குது. இங்கேயும் மக்கள்லாம் வசிக்கிறாங்க. ஒரு அஞ்சாறு வீடு இருக்குது, ஹோட்டல் இருக்குது. இங்கே ஒரே ஒரு ஹோட்டல் இருக்குது. இங்கே வந்து பெருசாக என்ஜாயெல்லாம் பண்ண முடியாது. இந்த கிளைமேட்டை வந்து இது பண்ணிக்கலாம், அனுபவிக்கலாம். ஒரு ஜாலியாக ஒரு ட்ரிப்பு. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஒன் டே ஒரு ட்ரிப்பு, அவ்வளோதான். மழை வந்துகிட்டே இருக்குது. ரொம்ப குளிராக இருக்குது, பேச முடியல. வாயெல்லாம் குளறுது, கையெல்லாம் விரைச்சிருச்சு. நீங்கள் நெல்லியம்பதி வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இதுக்கு மேலே போகிறக்கு இடம் இல்லை. அந்த பக்கம் புளியம்பாறைன்னு ஒரு இடம் இடம் இருக்குது, அவ்வளோதான். அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, ஆரஞ்சு தோட்டம் இருக்குது, அவ்வளோ.
மறுபடியும் இந்த காரப்பாறையிலேருந்து நாங்கள் ரிட்டன் போயிட்டு மறுபடியும் அந்த புளியம்பாறை போயிட்டு சும்மா ஜஸ்ட்டு பார்த்துட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். அங்கே தான் சாப்பிட போகிறோம். அப்படியே போகிற வழியில் அங்கங்கே கொஞ்சம் வேணால் நின்று இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். அப்புறமா இந்த ஏவிடியில் வந்துட்டு டீ வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். பஸ் வந்து திரும்பி நிற்கிது. இந்த பஸ்ஸில் ஏறினா பாலக்காடு போயிடலாம்.
எப்படி மணலூர் ப்ரீமியம், அது என்ன மணலூர் பிரீமியம் கார்டன் ஃபெஸ்ட்.
அந்த பிரிவுக்கு வந்துட்டோம். இங்கே ஒரு டீ சாப்பிட்டு மறுபடியும் அந்த புளியம்பாறை இறக்கத்தில் இறங்க போகிறோம்.
இது என்ன பாத்தியா?
இதுவும் டீ தான். ஆமா பாருங்களேன். பெருசா ஜஸ்ட் டீ.
ஆரஞ்சு, ஆரஞ்சு அது சாத்துக்குடி.
ஓஹோ! நம்ம மரத்துல தான் காய்க்கணும் வந்துடுறேன், கொடியில காய்க்கணும்.
சாத்துக்குடி கொடி தான்.
சாத்துக்குடி வந்து கொடியா?
ஆமா, நல்லா ஓரளவு
டீ எல்லாம் இருக்கு. சிட்டி மாதிரி இருக்கு.
மாதிரி தான் இருக்கு, அவ்வளோதான். இதோட ஹோட்டல் தான்.
இங்கே ஒரு ஹோட்டல் இருக்கு,
எங்க போறாங்கன்னா சஃபாரி மலை.
சஃபாரி. அங்கே ஒரு ஹோட்டல், சின்ன ஹோட்டல் ஒன்று இருக்குது.
ம்.
போகலாம்.
அந்த சைடுல சரி, அழகா இருக்கு.
ஆரஞ்சு தோட்டத்துக்கு போகலாமா?
ம்.
டைம் இருக்கா?
என்னதுக்கு?
இந்த ஆரஞ்சு தோட்டம் மாதிரி போட்டிருந்தாங்க, அதுக்குள்ளே போகலாமா?
ஆ, வேணாம் சொல்லு, டைம் இருக்காது. மின்சார அவங்கெல்லாம் எங்க போறதுக்கு கூப்பிட்டாங்க சொல்லு? ம்.
எனக்கு சாம்பார்.
ஆமா.
புளியம்பாறை பார்த்துட்டு சாப்பிட்டு மறுபடியும் ரிட்டன் வந்தாச்சு. மழை சரியான மழை மறுபடியும் பிடிச்சிருச்சு. ஒரு இடத்துல நின்றுருக்கோம் நாங்கள்.
ஓடுதா இல்லையா?
ஓடுது.
நாங்கள் திரும்பி வரும்போதும் மழையும் நிற்கல, இந்த மேகமும் வந்து குறைஞ்ச பாடு இல்லை. மேலே கொஞ்சம் ஃபாக் விட்டு இருந்தது. இப்போ மறுபடியும் வந்து மேகத்துக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். மறக்க முடியாத அனுபவமாக இருந்துச்சு இது. நான் இப்போ வீட்டிலேருந்து தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். செம்ம அனுபவமாக இருந்துச்சுங்க. நீங்கள் கண்டிப்பாக நெல்லியம்பதி போயிட்டு வாங்க. ஒரு மன்சூன் டைமில் போனீங்கன்னா நல்லாயிருக்கும், அல்லது டிசம்பரில் போனீங்கன்னாலும் நல்லாயிருக்கும். இந்த டைமும் அங்கே மழை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை.